பத்து நாள் திருவிழாவை பக்தியோடு பார்த்திடுவோம். பத்து நாள் திருவிழாவை பக்தியோடு பார்த்திடுவோம். முத்து மாலை வாழ்வருளிடனும் நாடி வரும் அன்பர் குறை தீர்த்திட வேணும்.
Rajarajeshwari ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
என்னம்மா செய்தாங்க? போட்டோ எடுத்தாங்க. அங்க பாரு.
ஆவாகயாமி. காஷ்மீர பலானி மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் சாந்தி சாந்தி. தேவ திரிபுராந்தகாருத்ராய கற்பூர மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் பிராணாய சுவாகா, அபானாய சுவாகா, வியானாய சுவாகா, உதானாய சுவாகா, சமானாய சுவாகா, பிரம்மணே சுவாகா. கதலி காஷ்மீர பலானி மகாமாதங்க பலானி மகா. தற்போது சிவனுக்கு உண்டான அஷ்டோத்திரங்கள் சொல்லி முடியும். அதுவரை நீங்கள் மனசுல பிரார்த்தனை பண்ணீங்க, கூட கூட சொல்லிங்க. ஓம் தெரியாதவங்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சொல்லிங்க. அவங்க சொல்றதை வாங்கி சொல்ல முடிஞ்சா மனசுல சொல்லிங்க. வாயில வரல மனசுல சரியா வரலனாக்கா ஓம் நம சிவாய அதை மட்டும் சொல்லிட்டாங்க. அப்புறமா நம்ம
நமக. ஓம் சசிசேகராய நமக. ஓம் வாமதேவாய நமக. ஓம் விரூபாட்சாய நமக. ஓம் கபர்தினே நமக. ஓம் லோகிதாய நமக. ஓம் சங்கராய நமக. ஓம் சூலபாணயே நமக. ஓம் கட்வாங்கினே நமக. ஓம் சுபகாயை நமக. ஓம் பகமாலின்யை நமக. ஓம் ரதிப்பிரியாயை நமக. ஓம் சதுபாகவே நமக. ஓம் சுவேன்யை நமக. ஓம் சாருகாசின்யை நமக. ஓம் மதுப்பிரியாயை ஓம் சர்வாண்யை நமக. ஓம் ஸ்ரீ சிவாத்மிகாயை நமக. ஓம் ராஜ்யலக்ஷ்மி பிரதாயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் நீவோத்யான நிவாசின்யை நமக.
கதலிபழம் தாம்பூலம் மகா நைவேத்தியம் நிவேதயாமி. தாமரவல்லி கதலி.
தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாயம். இரண்டுகள் போக மூன்றுகள் கலக்க ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவிப்போமினி காலை விடோமடி கரம் குவிப்போமினி காலை விடோமடி கருணையுடன்.
ரெண்டு தானே அது சொல்ல எப்படி சொல்லணும்னு தெரியாமல் என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொன்னான், ஏய் மச்சான் இருக்கான்டா, அவன். பிரசாதம் என்னது? ஐயோ.